Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான கிரேவி தான் பார்க்க போகிறேன். என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா Palak Paneer தான். சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செஞ்சிடலாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை 2 கட்டு பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். நான் 200 கிராம்ஸ் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதே சமயத்தில் நல்லா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இதில் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டு இந்த பாலக்கீரையை ஒரு 2 மினிட்ஸ் இதை அப்படியே நல்லா அதை போட்டு 2 மினிட்ஸ்க்கு அதை நல்லா அதை பாயில் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் பாயில் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ அதை அந்த இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் அதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பாலக்கோட கலரும் அப்படியே இருக்கும், உங்களுக்கு இதுவாகாமல். இப்போ அந்த இதெல்லாம் அப்படியே எல்லா பாலக்கையும் எடுத்து எல்லா கீரை பாலக்கீரையும் எடுத்து இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போது ஒரு பேனில் வந்து பட்டரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துருங்க. இந்த சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம். 2 தக்காளி நான் அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலரி விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் இந்த Palak Paneer வந்து நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் கிடைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா. இப்போ அதை நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இது நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கின அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே இதில் சேர்த்துல. அது பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா இந்த எல்லாத்தையும் இதில் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு chilli powder, Kashmiri chilli powder, இதில் வந்து மல்லித்தூள் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கரம் மசாலா சேர்த்துருங்க. இது வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருங்க. ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே அதை அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணிவிடுங்க. அடுப்பை நல்லா மீடியமாக வைங்க, ரொம்ப பெருசாக வச்சிடாதீங்க, தீஞ்சிரும். மீடியமாக வச்சுட்டு இதை இது பண்ணுங்கள், கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அந்த நம்ம அரைச்ச இது இதில் சேர்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி விழுது அந்த தண்ணி இதில் தண்ணி ஊற்றி அதில் கலந்து இப்போ சேர்த்துருங்க. இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி இந்த நம்ம ஆல்ரெடி நம்ம பாலக்கெலாம் வேக வச்சு தான் அரைச்சிருக்கோம். அதனால் இது நல்லாவே இது முக்கால்வாசி வந்திருக்கும். இந்த பொடியெல்லாம் கொஞ்சம் பொடி கூட பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கே நம்ம எல்லா பொடியெல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம இது பண்ணதுனால அது ரொம்ப சீக்கிரமாகவே அது ரெடி ஆகிடும். இப்போ அதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ அதை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் இதை அப்படியே வச்சுட்டிங்கன்னா இதை அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ அதில் வந்து நம்ம பன்னீர் சேர்த்துடலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். என்ன டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய வீடியோஸில் நிறைய ரெசிபிஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அது ஒரு இது கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா அந்த வந்தப்புறம் இப்போ அந்த பன்னீர் இதில் சேர்த்துடலாம். இப்போ அதை பன்னீர் சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு Palak Paneer ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணால் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு அருமையான Palak Paneer ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.